நேற்று தந்தி தொலைக்காட்சியில் Dinakaran அவர்கள் ஒரு நேர்காணல் பேட்டியை கொடுத்தார்கள். அவரை அரசியலில் ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் கூட அவர் சொன்ன கருத்துக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி கருத்து சொன்ன காரணத்தினால் அதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பதில் சொல்வது கடமை என்ற காரணத்தினால் இந்த கருத்தை கூறுகிறோம். 2007 மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த Dinakaran அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லக்கூடாது என்று இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டளை பிறப்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து 2011 Dinakaran அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். 2007 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைகின்ற வரை புரட்சி தலைவி அம்மா அவர்களை நேரடியாக சந்திக்கவே திரு Dinakaran அவர்கள் சந்திக்கவே கிடையாது. ஆனால் நேற்று கொடுத்த அந்த பேட்டியில் செப்டம்பர் 25ஆம் தேதி இவர் நேரடியாக பார்த்ததைப் போலவும், அப்பொழுது இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கையசத்தை போலவும் கூறுகிறார். எவ்வளவு ஒரு அரசியலில் ஒரு கீழ்த்தரமாக நடந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் பாருங்கள். செப்டம்பர் 25 படி மருத்துவமனையில் மருத்துவ ரிப்போர்ட் என்ன என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள் என்று மருத்துவ அறிக்கை இருக்கிறது. கிரிட்டிக்கலி ஹில் என்று ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அப்பொழுது இவரை பார்த்து கையசைத்ததாக கூறுகிறார். இரண்டாவதாக 2014 நாடாளுமன்ற தேர்தலில் இவர்தான் கூட்டணிக்கு உதவுவதாக கருத்துக்களை கூறியிருக்கிறார். அப்பொழுது 2014 பொறுத்தவரையில் இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தலுக்கு முன்பாகவே புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆலோசனை பெற்று அன்று நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அன்று மின்துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் நானும், அன்று வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த திரு வைத்திலிங்கம் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆணையின் பேரில் ஒவ்வொரு நாடாளுமன்ற பகுதிக்கு சென்று ஆங்காங்கே நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தேர்தல் களத்தை வேகப்படுத்தினோம். அதைத் தொடர்ந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் நெருங்கிய உடனேயே வேட்பாளர்கள் ஆய்வு செய்த பொழுது இந்த 4 பேரையும் வைத்து மட்டும்தான் வேட்பாளரை தேர்வு செய்வதை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முடித்தார்கள். அதில் எங்கே கூட்டணி இருக்கிறது? அதில் எங்கே Dinakaran வருகிறார்? Dinakaran 2007 வெளியேற்றப்பட்டவர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பாகத்தான் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகிறார். மறைவுக்கு பின்பாகத்தான் வருகிறார். அவ்வளவு பயந்து வெளியில் இருந்த ஒரு நபர் அவர் நேற்று கூறுகிறார், புரட்சி தலைவியை நேரில் பார்த்தேன், நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணி நான் பேசினேன். கூட்டணியே இல்லையே. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முழுவதுமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் மட்டும்தான் இந்த வெற்றி பெற வேண்டும். நாங்கள் சொன்னோம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வேண்டும், அதற்காக வாக்களியுங்கள் என்று நாங்கள் வாக்களி கேட்டோம். தமிழகம் முழுவதுமே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதமர் ஆக வேண்டும் என்று வாக்களித்தார்கள். அதே போல 2016 பெரிய கட்சிகள் எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே தேர்தலை சந்தித்தது, பெரிய வெற்றியை பெற்றது. இந்த சூழலில் தன்னை அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெறுவதற்காக யாரால் வெளியேற்றப்பட்டாரோ அவரே தனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றதாக எவ்வளவு பெரிய ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லுகிறார். அதோடு இன்னொன்றையும் கூறுகிறார். சசிகலாவிடத்தில் சொன்னாராம் அம்மா, நான் வெளியே வந்தவுடனே Dinakaran உக்கு பதவி கொடுக்கிறேன் என்று. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே 2012 சசிகலா அவர்களை மீண்டும் கட்சியில் சேர்த்த பொழுது மிக அழகாக அழுத்தம் திருத்தமாக ஒரு அறிக்கை கொடுத்தார். இவர் எனக்கு உதவி செய்வதற்காகத்தான் மீண்டும் சேர்த்திருக்கிறேன், கட்சியில் இல்லை, வீட்டில் சேர்த்திருக்கிறேன். இவர் எனக்கு உதவியாளராக இருப்பார். இவரோடு சரி, ஏற்கனவே கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் கட்சியில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று மீண்டும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவ்வளவு தூரம் ஒரு வெகுஜன விரோதியாக இருக்கின்ற Dinakaran இன்று அம்மாவை பற்றி, அம்மா இறந்த காரணத்தினால் மீண்டும் அம்மா எழுந்து சொல்ல மாட்டார் என்ற காரணத்தினால் இது போன்ற கருத்துக்களை சொல்லுகிறார். நிச்சயமாக புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா இந்த Dinakaran ஐ நிச்சயமாக விடாது. காரணம், ஏற்கனவே ஃபெராவில் 28 கோடி ரூபாய், ஃபைன் கட்ட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 2-3 வழக்குகள் இருக்கிறது. இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அருகாமையில் இருந்து கொண்டு ஆட்சியினுடைய அனைத்து சுகங்களையும் அனுபவித்து அதனால் தவறு செய்து சிறைக்கு சென்று கொண்டிருக்கின்ற இந்த குடும்பம் இனிமேல் இந்த இயக்கத்திற்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் எவ்வளவு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார், எவ்வளவு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் பரப்ப வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழ் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த இயக்கம் தொடர்ந்து தமிழகத்தில் நடைபோட வேண்டும். இங்கே கூட சொல்லுகிறார்கள், இனிமேல் திராவிட இயக்கத்திற்கெல்லாம் வாழ்வில்லை என்று. கட்டாயம் கிடையாது. அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் இனி தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் OPS பாதுகாப்பிலே தலைமையிலே நிச்சயமாக வீறு கொள்ளும். வருகின்ற RK நகர் தொகுதியிலும் கூட நிச்சயமாக புரட்சி மரியாதைக்குரிய அண்ணன் OPS தலைமையிலே மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஆர்கே நகர் வேட்பாளர் அறிவிப்பு எப்ப இருக்கும் சார்? ஆர்கே நகர் வேட்பாளர்
RK நகர் வேட்பாளர் இப்பொழுதுதான் ஆட்சி மன்ற குழு அறிவித்திருக்கிறார்கள். ஆட்சி மன்ற குழு கூடி முடிவெடுக்கும். விரைவில் இதற்கு தேர்தலுக்கு தகுந்த மாதிரி விரைவில் அதற்கு முடிவெடுத்து மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்களும் மரியாதைக்குரிய அவைத்தலைவர்களும் அறிவிப்பார்கள்.
சார், ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் சசிகலா உன்னுடைய ஆதரவுக்கும் உங்களுக்கும் நேரடி போட்டி இருக்குமா? எப்படி சார் இதுல இடைத்தேர்தலில்?
இது ஏற்கனவே இந்த வீணா போன Dinakaran சொல்லியிருக்காரு, எங்களுக்கு திமுக தான் இந்த தேர்தல் சொல்லியிருக்கார். பொய்யன், மரியாதைக்குரிய அண்ணன் சொன்ன பொய்யன் சொல்லியிருக்கார். உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை உண்ணாவிரதம் மூலமாக எதிர்கட்சிகளுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிரூபித்துவிட்டிருக்கிறார்கள். எனவே உண்மையான அண்ணா திமுக மரியாதைக்குரிய அண்ணன் OPS தலைமையிலே இருக்கிறது. எனவே OPS அண்ணனுடைய தலைமையிலே இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் போட்டி. திராவிட முன்னேற்ற கழகம் கூட செல்வாக்கு நிலையில் இருக்கிறது. பத்திரிகையில், தொலைக்காட்சியிலே அவர் ஊடகங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மரியாதை இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த புரட்சி தலைவி அம்மானுடைய உண்மையான விசுவாசியாக அன்பை பெற்றவரான OPS அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். எனவே OPS அவர்கள் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர் நிச்சயமாக RK தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி.